எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை பிடித்த தர்திரம் முற்றிலுமாக நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். செய்யறதுனாலே உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட தகவல்கள், ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு பல நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொன்ன அந்த ஆன்மீக பரிகாரத்தை நாம் செய்கிறோங்க, செஞ்சுட்டு எங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. அந்த மகிழ்ச்சியோட இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்க நான் வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி ஒரு நொடி பொழுதுல உங்களுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நான் இப்போ சொல்ல போறேன். மனித வாழ்க்கையில விதி அப்படிங்கிறது மாறாதது. எது நடந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா விதி இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை தான் இறைவன் கொடுத்துருக்கிறாரு. முயற்சி பண்ணால் எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியுங்கிற ஒரு விஷயம் இருந்தா இன்னைக்கு யார் தான் இந்த முயற்சி பண்ணாமல் இருக்கிறா? இன்னைக்கு முயற்சி பண்ணாத மனிதர்கள் யாருமே இல்லை. அதாவது மிகப்பெரிய அளவிலான திறமைசாலிகள் இன்று அதிகரித்து விட்டார்கள். அப்பெல்லாம் ஒரு பாடுறவங்களை பார்க்கறதே பெருசா இருக்கும். இன்னைக்கு ஒரு வீட்டில் ரெண்டு மூணு பாடகர்கள் இருக்காங்க, எல்லாமே ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸாக இருக்காங்க. எல்லா துறையும் அது மாதிரி தான். இன்று திறமைகள் பெருகிவிட்டது. ஆனால் அந்த திறமைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பிராப்தம் வேண்டும் இல்லையா? அந்த பிராப்தம் கிடைப்பதைத்தான் நாம் வந்து எழுதப்பட்ட விதின்னு சொல்றோம். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால, இப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்களுக்கு பிராப்தம் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த விதி பிராப்தம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இல்லைங்க, நான் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் என் ஜாதகத்தில் ஒரு ஒரு அரசு வேலையே அமையாதுங்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் இதை செய்யறதுனால உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணமே சரியாக அமையலைங்க, இது செய்யறதுனால நல்லா நடக்கும். வீடு கட்ட முடியல, இது செய்யுங்க நல்லா நடக்கும். இப்படி உங்களினுடைய தலை விதியை, உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாற்றக்கூடிய அற்புதமான சக்திகளை கொண்ட ஆன்மீக பரிகாரமாக இது இருக்கும் என்பதிலே எந்த விதமான சிறு ஐயமுமே கிடையாது. நோ டவுட் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னா, உணவு தானம் வழங்குவது. உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டுமா, விதி மாற வேண்டுமா, உணவு தானம் கொடுங்கள். தானத்தில் மிக உயர்ந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுகிறோம். அன்னதானத்தை மிஞ்சிய ஒரு தானம் எதுவும் இல்லை. பசியோடு வருபவர்களினுடைய அந்த பசியை போக்கி வயிறார சாப்பாடு கொடுத்து அவர்கள் நம்மை வாழ்த்துவது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பாக்கியம். அதனால அந்த சாதம், அதாவது இந்த அன்னதானத்தை எந்த அளவுக்கு நாம் அதிகமாக செய்யறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இன்னும் கூட பாருங்க, சில குடும்பங்கள்லாம் தலைமுறை தலைமுறையா சேமமா இருப்பாங்க, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களோட முன்னோர்கள் கண்டிப்பா அன்னதானங்களை செய்து கொண்டிருப்பவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பூர்வீகத்துல எல்லாம் அன்னதானம் செய்யறவங்களா இருப்பாங்க. அன்னதானம் என்பது உங்கள் தலைமுறையை மட்டும் காப்பாற்றாமல் உங்களினுடைய ஏழு தலைமுறையையும் காப்பாற்றும். அந்த சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. ஸோ அன்னதானத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது, அவசியம் செய்யுங்க. இந்த அன்னதானத்தை தினம் ஆயிரம் பேருக்கு நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா குறுகிய காலத்திலே உங்களுடைய விதி மாறும். என்னங்க இது சரியான கதையா போச்சு, ஆயிரம் பேருக்கு தினம் பெரிய கோடீஸ்வரனால கூட அன்னதானம் செய்ய முடியுமா டெய்லி? ரொம்ப கஷ்டமான விஷயம் சொல்றீங்களே அப்படின்னா சாஸ்திரம் சொல்றதை நான் சொல்றேன். தினம் ஆயிரம் பேருக்கு அன்னம் அளித்தால் விதி மாறும், ஒருவரினுடைய தலையெழுத்தே மாறும். விரும்பியதை இறைவன் நிச்சயம் தந்தருள்வார். ஆனா ஆயிரம் பேருக்கு அன்னம் அளிப்பதுங்கிறது இயலாத ஒன்று. ஒரு சாமானிய மனிதனால ஆயிரம் பேருக்கு தினமும் அன்னம் அளிக்க முடியாது. அதுக்கு ஒரு பிராப்தமும் வழியும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சிறிதளவு பச்சரிசி எடுத்து இடித்து அரைத்து கொள்ளுங்கள். அதில் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையை கலந்து கொள்ளுங்கள். இந்த பச்சரிசி மாவை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் மரத்திற்கு அடியிலே, அரச மரம் இருந்தாலும் சரி ஆலமரம் இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு அடியிலே இறைவனை மனதார வேண்டி, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும், கஷ்டம் தீர வேண்டும் என்று இறைவனை மனதார வேண்டி அந்த மரத்திற்கு அடியிலே அந்த பச்சரிசியும் இனிப்பும் கலக்கப்பட்ட அந்த பொடியை போட வேண்டும். இப்படி போட்டால் என்ன நடக்கும்னா, அந்த பச்சரிசி மாவினை சிறு சிறு ஜீவராசிகள் வந்து சாப்பிடும், எறும்புகள் வந்து சாப்பிடும், சில பூச்சிகள் வந்து சாப்பிடும். இது என்ன பண்ணும்னா, தினம் ஆயிரம் பேருக்கு அன்னம் அளித்த ஒரு பெரும் பாக்கியத்தை, மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நாம தொடர்ச்சியா செய்யற பட்சத்துல, தொடர்ச்சியா காலையில எழுந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு இறை வழிபாடு முடிச்சுட்டு இது இந்த நீங்க செய்யற பட்சத்துல, தொடர்ச்சியா செய்யற பட்சத்துல நிச்சயமா சொல்றேங்க, உங்களினுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது அனுபவிச்சவங்களா இருந்தாலும் சரி, அது அத்தனையும் அடியோடு மாறுறதை உங்களால பார்க்க முடியும். கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி ஆஹ் சிறு சிறு உயிரினங்களுக்கு தான் உணவு தானம் கொடுக்கறது சந்தோஷம், மனிதர்களுக்கும் தானம் கொடுங்க. அட்லீஸ்ட் ஆறு மாசத்துக்கு ஒரு தாட்டி ஆகுது, குறைஞ்சது ஒரு பத்து பேர்த்துக்காவது உணவு தானத்தை வழங்குங்க. உணவை கொடுத்து அவங்க கிட்ட ஆசையை வாங்கிக்கோங்க. ஒருவரினுடைய பசியை ஆற்றுவது அப்படிங்கிறது பெரும் புண்ணியம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களினுடைய தலைமுறைக்கும். ஸோ அதில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருப்பதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். எனவே இப்பகுதியிலே நாம் ஒருவரினுடைய விதியை மாற்றக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து நீங்கள் பயனினை அடைய வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.